தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அரசு விழா. இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அரசு விழா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். இந்த வருடம் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை கொண்டாடுகின்றோம். இந்த நன்னாளில் தமிழக அரசு இந்த ஆண்டு முதல் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட அறிவித்துள்ளது, அரசாணை வெளியிட்டுள்ளது. அதனை வரவேற்கின்றோம். ஆனால் இந்த முடிவு காலம் தாழ்த்தி எடுக்கப்பட்ட முடிவு. தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அரசு விழா எடுப்பதாக அறிவித்துள்ள தமிழக அரசின் இந்த முடிவு காலம் தாழ்த்தி எடுக்கப்பட்ட முடிவு. ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலமாக இந்த கோரிக்கையை தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழக அரசுக்கு வைத்து வருகிறார்கள். ஆனால் தமிழக அரசு செவி கொடுக்கவில்லை. வருகிற சட்டமன்ற தேர்தலை கணக்கில் கொண்டே தமிழக அரசு, திமுக அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது என்றாலும் கூட, காலம் தாழ்த்தி எடுக்கப்பட்ட முடிவு என்றாலும் கூட அதனை நாங்கள் வரவேற்கிறோம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் ஒரு சமூக நீதி போராளி. அவர் தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் மறந்துவிட்டு தேவேந்திரகுல மக்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக அவர் போராடினார். தன்னுடைய இளம் வயதிலேயே ரத்தம் சிந்தி ஆதிக்க சாதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். மகாத்மா காந்தி கூட வயது முதிர்ந்த வயதில் தான் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆனால் இமானுவேல் சேகரன் மிகவும் குறைவான வயதில் அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தீண்டாமை கொடுமைக்கு எதிராக அவர் போராடினார். அதன் விளைவு அவருக்கு உயிர் பலி. ஆதிக்க சக்திகள் கொக்கரித்தன. ஆனால் இன்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் எழுச்சியை கண்டு அவர்கள் நடுங்கி போய் உள்ளார்கள். எந்த இமானுவேல் சேகரனை கொன்று குவித்தார்களோ அந்த கொலையாளிகளே இன்றைக்கு இமானுவேல் சேகரன் நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்துகின்ற அளவுக்கு தேவேந்திர மக்கள் அரசியலிலே அசைக்க முடியாத ஒரு சக்தியாக மாறியுள்ளார்கள். இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அரசு விழா எடுத்தது மட்டும் போதாது, அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மக்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற திமுக அரசு முடிவு செய்ய வேண்டும். நீண்ட காலமான கோரிக்கை, தேவேந்திரகுல வேளாளர் பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்று ஏறத்தாழ முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே டாக்டர் ராமதாஸ் இந்த கோரிக்கையை வைத்தார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியலில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் குரல் கொடுத்தார். ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த கோரிக்கை வலியுறுத்தப்பட்டு வருகிறது. திமுக அரசு வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியலிலிருந்து வெளியேற்ற ஒரு குழுவை அமைத்து ஆராய்ந்து மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற திமுக அரசு உதவி செய்ய வேண்டும்.